Pondicherry to Gujarat rest முடிச்சுட்டு இப்போ தாங்க இந்த டியூட்டிக்கு கிளம்பியிருக்கிறேன். வாங்க அப்படியே பயணிக்கலாம்.
என்ன வண்டி போய் இப்படி சாஞ்சிட்டு இருக்குது? சர்வீஸ் ரோட்ல டோட்டலாக பிளாக் ஆகிட்டுக்குது, செதறிட்டுக்குது. நான் கேபினே நொறுங்கிட்டு இருக்குதுண்ணா.
வண்டிக்கு பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அடிக்கணும். க்ரீஸ் அடிக்கிறதுக்காக தான் நிப்பாட்டியிருக்கோம். க்ரீஸ் அடித்து முடிச்சதுமே அப்படியே போய்கிட்டே இருக்கோம். மகாராஷ்டிராவில் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டியிருக்கோம். பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு அப்படியே குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முடியாது, ஏன்னா அவ்வளோ பனி, பயங்கரமான குளிராக இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிருக்கேன். அடுத்து நம்ம இப்போ குஜராத்துக்கு வந்தாச்சுங்க. குஜராத்தில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அடுத்து லோடு இறக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா மாலை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. மாலை பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கி ஃபோட்டோவுக்கு போட்டாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கும் வந்தாச்சுங்க. ஏன்னா உள்ளே அங்கே ஃபோனெல்லாம் அலௌடு இல்லை. இப்போ பில்லு எடுத்துக்கிட்டு போய் மெயின் கேட்டில் என்ட்ரி போடணும். என்ட்ரி போட்டதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம உள்ளே எத்தனை மணிக்கு கூப்பிடுவாங்க என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. இப்போ என்ன விசேஷம்னா கேக் வாங்கி வச்சுருக்குறாங்க. டிரைவர் வந்து சேஃப்டி, ரோடு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு கேக் வச்சு கொண்டாடினாங்க. அதில் நம்மெல்லாம் கலந்துக்கிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டோம். இதில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கேக்கு வெட்டி சாப்பிட்டது சந்தோஷம் தான். இப்போ வண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் வந்து நிப்பாட்டியிருக்காங்களா, பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டி ரொம்ப நேரம் ஆச்சுங்க. நாங்களும் இப்போ கூப்பிடுவாங்க அப்போ கூப்பிடுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தோம். நான் கூப்பிட்ற மாதிரி தெரில. சரின்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கொண்டு வந்துட்டு சுத்தமாக விளக்கி வச்சுட்டேன் பாத்திரம். அடுத்து சமைக்க வேண்டியது தான். சமையலுக்கு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்தே இந்த அவரைக்காய் வாங்கிட்டு வந்தோம். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இதுதான் க்ளீன் பண்ணி இன்றைக்கி சமைக்க போகிறோம். யார் சமையல்னா நான் தான் சமையல். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். சரின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாத்தையும் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காய் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கட் பண்ணி முடிஞ்சதுமே நான் சமைக்க ஆரம்பிக்கணும். நல்லா ஒரு அரை கிலோ தாங்க வாங்கியிருந்தோம். நல்லா ஒரு தட்டு ரொம்ப வந்துருச்சுங்க. இந்த சமைக்கும் போது என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஸ்டவ் அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த பின்னு, இந்த பம்ப் இருக்குது இல்லையா, அது கையோடு வந்துருச்சு. இது நிறைய வாட்டி நடந்திருக்கு எனக்கு. இந்த வாட்டி அடுப்பு கொஞ்சோண்டு ஒரு பாதி எரியும் போதே அது மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிட்டேன். சமைச்சு முடித்து எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். லோடு இறக்கிறதுக்கு இன்னும் டைம் ஆகும் போல். ஆனால் அது இல்லாமல் குளிர், பயங்கரமான குளிருங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சரியான குளிர். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வண்டியாக நின்றுக்கிட்டு இருந்தோம். நமக்கு துணையாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் எங்கள் ஊர் வண்டி வந்திருக்கு. அவங்களோட போய் பார்த்தீங்கன்னா அண்ணன் போய் பேசிக்கிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு லோடு இறக்கிறதுக்காக கம்பெனிக்கு உள்ளே எப்போ விடுவாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த பக்கத்து வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. PTC இந்த டயர் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் பார்க்குறேன். அந்த பேரவே இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். சரி நண்பர்களே, லோடு இறக்கி முடிச்சுட்டு இப்போ அங்கேருந்து பெட்ரோல் பங்க் அங்கே தான் போய் வண்டி நிப்பாட்ட போகிறோம். ஒரு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் நம்ம போய் நிப்பாட்டக்கூடிய இடம். சரி வாங்க போவோம். அஹமதாபாத் பக்கமாக போயிட்டு பெட்ரோல் பங்க், பாரத் பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டி அங்கே நம்ம இன்னும் எத்தனை நாள் நிற்போம்னு தெரியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆகலாம். ஏன்னா அடுத்தடுத்து லீவு வர்றதுனால இப்படி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். வந்து இப்போ சமையல், அடுத்த நாளுக்கான சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்து அப்படியே உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். அடுத்து லோடு சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கணும். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செல்ஃபோன் நமக்கு கைக்கு எப்போ வந்துச்சோ அப்போத்துலேருந்து பேசக்கூடிய வார்த்தைங்கள்லாம் கம்மியாயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம் வண்டியில். அந்த 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிறதே ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்து நான் ஒரு லெஃப்ட் சைடு ஒரு பக்கம் படுத்துக்கிட்டுனா ரைட் சைடில் அவரு ஒரு பக்கம் படுத்துக்கிட்டு ஃபோன் நோண்டிக்கிட்டு இருந்துடுறாரு இல்லையா, பேசுகிற வார்த்தைங்களே கம்மியாகி போச்சு. ஸோ நம்ம வந்து பக்கத்தில் இருந்த வண்டியோடு சேர்த்து அவங்களும் நம்ம வண்டியில் இருந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். படம் பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே இவர் பார்த்திங்கன்னா ஃபோன் நோண்டிக்கிட்டே வீடியோ ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படியே வீடியோ ஓடக்குள்ளே அப்படியே தூங்கிட்டார்.
குஜராத்தில் அஹமதாபாத்தில் தான் இருக்கோம். என்னடா இப்படி பேசுகிறானேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? குளிர் தாங்க முடியல. அதே போல் சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அஹமதாபாத்தில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து நிப்பாட்டி பார்க் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால லோடு ஆகாது. நாளைக்கு வந்து 26, நாளைக்கு என்ன சுச்சுவேஷன் சொல்லிட்டு நாளைக்கு தான் பார்ப்போம். இருமல் தாங்க அதிகமாக இருக்குது. 2026 ஃபஸ்ட்டு வீடியோன்னு வச்சு, ஃபஸ்ட்டு வீடியோனா லென்த் வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோ. சரிண்ணா, டீ குடிப்போமா? ஆ,
லோடு ஆகல.
அதெல்லாம் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒன்றும் லோடு பொசிஷனே ஒன்றும் இல்லைங்க இன்னைக்கு. பார்க்கலாம். இந்த தூங்கும்போது இந்த கிரீஸ் அடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, வந்து டொக்கு டொக்குன்னு டோரை தட்டி எழுப்பி விட்டு போயிடறாங்க. வந்து எப்படி ஒரு 2-3 பேராவது வந்துடுறாங்க. வந்து டோரை தட்டி எழுப்பி விட்டு போயிட்டாங்க. சரி, போய் டீயாவது ஒன்று குடிச்சிட்டு வருவோம். சுத்தமாகவே வருஷம் வருஷம் இது வேற ஒரு பிரச்சனை நமக்கு. சளி பிடிச்சிக்கிச்சுன்னா குரல் வளம் போச்சு. இன்னும் கம்மியாக இருக்குது, இந்த அளவுக்காவது வாய்ஸ் வருதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கணும். இல்லைன்னா போன வருஷம்லாம் இன்னும் ரொம்பவும் மோசம், காற்று தான் வருது, அது மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரு டீயை குடிச்சிட்டு போய் அமைதியாக படுப்போம்.
ஃபோன் இல்லாத காலகட்டங்கள்லாம் லாரியில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் எப்படி இருந்திருப்பாங்க? கூட இருக்கவங்ககிட்ட பேசினா தான் ஒரு பொழுதே போகும். கூட 2 டிரைவர் இருக்காங்க, ஒரு கிளீனர் இருந்திருப்பாங்க. அப்படியே பொழுதுபோக்குக்கு அவங்க பேசிக்கிட்டே தான் போயிருக்கும் அந்த பொழுது. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, 2 பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோன் நோண்டினா தான் பொழுதே போகுது. அப்படி இருக்குது சூழ்நிலை.
லோடு இறக்குனது ஒரு நாள். இங்கே குடியரசு தின விழா, அதனால் வந்து எந்த லோடு பொசிஷனும் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி குடியரசு தின விழா அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சு. ஓகே, இருங்க ஒரு நிமிஷம், வாய்ஸ் தெளிவாக கேட்கும். இன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சா. வண்டி இங்கே தான் பார்க்கிங்கில் தான் நிப்பாட்டியிருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் ஸ்டார்ட் பண்ணி விட வேண்டியது. அப்படியே தான் பொழுது 2 நாள் போச்சு. நாளைக்கு தான் ஏதாவது லோடு சொல்லுவாங்க, பார்ப்போம் நாளைக்கு என்ன லோடு சொல்கிறாங்க, எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு. எப்படி ஏற்றினாலும் ஒரே டெலிவரி, எப்படியும் பாண்டிச்சேரி போகிற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். பார்ப்போம், எந்த பக்கம் போனாலும் சந்தோஷமே, எதிர் பக்கம் ஏற்றிட்டு போவோம், பார்ப்போம்.
குளிர் அதிகமானதுனால கண்ணாடிக்கு வந்து பெட்ஷீட் கட்டியாச்சு, போர்வை கட்டிட்டேன். ஏன்னா அதை தாண்டி அந்த பனி குளிர் வந்து கொஞ்சம் குறைவாக வரும்ன்றதுனால. நைட்டு நார்மலாகவே நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 12 மணி ஆயிடுதுங்க தூங்குறதுக்கு. இப்போ இங்கே நிற்கிற இடத்துல கொசு தொல்லையாக இருக்குது. இருந்தாலும் நம்மக்கிட்ட கொசு வலையும் இருக்குது, போத்திக்கிட்டு தான் படுக்கிறேன். இருந்தாலும் கொயின்னு கத்திக்கிட்டே இருக்குது இல்லையா? நார்மலாகவே ஒரு 11 மணி 12 மணி ஆயிடுது. அப்படியே ஃபோனை கையில் எடுத்தோம்னாலே நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா டைம் போகிறதும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தா லாஸ்ட்டு 11 மணி ஆயிடுது. அப்புறம் சி என்னடான்னு சொல்லி எடுத்து ஓரமாக வச்சுட்டு தூங்க வேண்டியதாக இருக்கு. சரி நண்பர்களே, எங்கே நிப்பாட்டினாலும் முதல்ல ஏன் கத்துற? எப்பயுமே வலை இழுத்து லாக் பண்ணிட்டு தூங்குறதாங்க சேஃப்டி. நான் எப்பயுமே வலை இழுத்து விட்டுட்டு தான் தூங்குவேன். ஏன்னா ஃபோன் விற்கிற ரேட்டுக்கு நம்ம அப்பப்போ நம்ம தொலைச்சிட்டு வாங்க முடியாது. அதுதான் விஷயம். நமக்கு வர லோடெல்லாம் நம்ம அந்த ஊருக்கு அங்கே போனாலும் லோடு இறக்கிட்டாலும் திருப்பி லோடு ஆகாத இடத்துக்கு தான் லோடே வரும். இன்றைக்கி மூணாவது நாள், வெற்றிகரமாக மூணாவது நாள் இன்றைக்கி. இப்போ விடிஞ்சு காலையில் இப்போ டீ குடிச்சிட்டு வந்து வண்டியில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெகுலர் ரொட்டீன் ஒர்க், காலையில் செய்யக்கூடிய டெய்லி செய்யக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் உக்காரலான்னு தான் ஒரு ஆசை. அது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாட்டு இருக்குது. அதனால் அங்கே போக முடியாது. இங்கேயே வண்டியிலே இருப்போம், ஃபோன் அடித்து கேட்போம். நான் என்ன பண்ணுறேன்னா எங்கே நாட்டினா அது கட்டாயி போச்சு, மாட்டணும்.
அந்த பக்கம் போயிடுச்சா இல்லை வேற போடணும்?
இந்த பக்கம் வந்து பார்க்க முடியாது, அங்கே மேலே இந்த உள்ளேருந்து தான் பார்க்கணும். இன்னும் அந்த பார்க்கக்கூடிய ஆப்ஷனே இல்லை. ஆவையா? ஆ நக்கோவையா நக்கோ நக்கோ நக்கோ.
கட் பண்ணிக்கலாம்.
அது இன்னொன்று எட்டுன்னு வந்துடுறா. முக்கோணம். முக்கோணம் ஃப்ரண்ட்டில் கட்டாமல் இருக்குது. முக்கோணம் கட்டினா தான் நல்லது, இல்லைன்னா அங்கங்கே பிடிச்சி அதுக்கு கேஸு போடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் மெயினாக குஜராத்தில் வந்து சாரி குஜராத்தில் ரைட் சைடு வந்து பிடிச்சி ஓட்டுறது ரொம்ப தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கங்கே பிடிச்சி கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த முக்கோணத்தை கட்டிடலாம். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. இது இல்லைன்னு வைங்களேன் பிரச்சனையாக போயிடும்.
கை மேலே போட்டு வேலை வாங்கிடுச்சு. பார்க்க தான் சின்ன போல்ட்டு, தட்டவே முடியல, அவ்வளோ ஃபுல் டைட் ஆகுது. போயிடுச்சுண்ணா. தண்ணி வச்சது வேலை பார்த்தீங்களா? நான் இதை எதிர்பார்த்தேன், தண்ணி கொஞ்சம் ஊற வச்சா அந்த பலவு கொஞ்சம் ஊறும் அப்படின்னு நினச்சா அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. சக்ஸஸ். இவ்வளோ நேரம் தட்டி நானும் வரலையே வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தா கடைசியில் தண்ணி ஊற வச்சு தட்டினதுக்கப்புறம் தான் அது வருது. ஆனால் ஸ்பேனரில் மேலே இருக்குதுண்ணா. குண்ணா கொக்கி கட் ஆகிட்டுக்குது அந்த நெட்டு. அப்படியே கட்டானதுனால என்ன ஆகி போச்சு, கவுரு கட்டும் போது புசுக்கு புசுக்குன்னு சாஞ்சு போகுது. அந்த ஆங்கிலுக்கும் ஒரு போல்ட்டு போடணும்னா. இந்த வண்டி வந்து எப்சிக்கு போயிட்டு வந்ததுங்க. எப்சிக்கு போயிட்டு வந்ததுனால என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பெயிண்ட் வந்து இந்த கண்ணாடியெல்லாம் ஃபுல்லாக படிஞ்சிருச்சு. ஃபுல்லானா அப்படியே சொட்ட சொட்டையாக சொட்ட சொட்டையாக அப்படியே சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக படிஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரேக் ஆயில் வச்சு கிளச் ஆயில் வச்சு தேய்ச்சோம்னா கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அது ஊற வச்சுட்டு நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி கழுவுனா கம்ப்ளீட்டாக போயிடும். அதுதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மெயின் கிளாஸுக்கும் தொடச்சாச்சு. இந்த குவார்டர் கிளாஸ் தொடச்சிட்டு இருக்கிறேன். இது ஊறட்டும். சைடு மில்லர் கொஞ்சம் தொடச்சி விட்றேண்ணா, அதுவும் கொஞ்சம் மிஸ் மிஸ்ன்னு தான் தெரியுது.
சரி.
மீட்டர் பாக்ஸ்லேயே அங்கங்கே இருக்குதா? ஸ்டேரிங்கில் அந்த ஒயர்லெல்லாம் நிறைய ஒட்டி இருக்குது. இந்த கண்ணாடியில் இது இல்லை தானே, சென்டர் கண்ணாடியில்.
அது சரி.
இன்னும் கொஞ்சம் ஆயில் தொட்டு தரவா?
ஆயில் எல்லாம் கழுவணும்.
ஆமாம், சோப் தண்ணியில் ஊற வச்சு கழுவ வேண்டியதா. நல்லா பளிச்சுன்னு தொடச்சாச்சு. போட்டுறவங்க என்ன பண்ணுற? கண்ணாடி தொடச்சிருந்தா சைடு மில்லரா?
இதுதான்.
ஆ தொடச்சிரு அவள் தான். தொடக்கிறது தொடக்கிறோம், என்னங்க சொல்கிறது? தொடச்சிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராமு? இருக்கிற பழைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவணும். சமைக்கிறது கஷ்டம்னு நினைச்சா கஷ்டமே. கஷ்டம்னு ஒரு வாட்டி நினைச்சிட்டீங்க, அது கடைசி வரைக்கும் செய்யறது கஷ்டமா இருக்கும். என்னடா ஒரு அரை மணி நேரம் செஞ்சு எடுத்து வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம்னா ஈஸி, ரொம்ப ஈஸி. நைட்டு அந்தளவுக்கு ஒன்றும் குளிர் இல்லை. விடிய காலையில் எனக்கு பக்கத்தில் ஒரு பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருந்தது. நான் இந்த பக்கம் ரைட்டில் நின்றுக்கிட்டு இருந்தேன். விடிய காலையில் அந்த பஸ்ஸு எடுக்கணும். நேற்று லீவுன்றதுனால அவங்க எடுக்கலை. இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 5 மணிக்கு எழுப்பி வண்டி நீங்கள் எடுத்தால் தான் போக முடியுன்ட்டாங்க. சரி, அதுக்கு முன்னாடி நிற்கிற வண்டி குஜராத் வண்டி, அவங்கள போய் எழுப்ப முடியாது. அவனுக்கு எழுப்புனா காலைல 8 மணிக்கு எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் படுத்துருவான். இப்போ நாம் என்னென்னா வெளியூர்காரங்க, நம்மளை சொல்லுனா நம்ம எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ரைட் சைடில் அணைச்சி நிப்பாட்டி படுத்துட்டேன். அணைச்சி நிப்பாட்டி படுத்ததுக்கு அப்புறம் பார்க்குறேன் பின்னாடி எந்த வண்டியும் போக முடியல. அப்புறம் திருப்பி எனக்கு பின்னாடி இந்த வண்டியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நிப்பாட்டினதுக்கப்புறம் வண்டிக்கெல்லாம் பாஸ் ஆச்சு. பாஸ் ஆச்சுன்னா ரொம்ப டிராஃபிக்லாம் ஒன்றும் இல்லை, பெட்ரோல் பங்க்கில் தான் நிற்கிறோம் பார்க்கிங்கில். சரி, இன்றைக்கான பொழுது இங்கே அஹமதாபாத்தில் அப்படியே மெதுவாக கடந்து போகும். இன்றைக்கி லோடு ஏற்றிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஏற்றிடுவோம், பார்ப்போம். எல்லாம் நன்மைக்கு. என்னென்ன சொல்கிறது,
ஏற்றிடுவோம்ல, ஏற்றிடுவோம்,
ஏற்றிடுவோம்
போகணும்.
கண்டிப்பாக. இந்த சளி இருமல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதே நல்லா ஆளாக தான் உண்டு ஆட்டங்கண்ணா. மாத்திரையெல்லாம் வேலைக்கு ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஊர்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 செட்டு வாங்கிட்டு இருந்துச்சு. அந்த 3 செட்டு இவரே போட்டார். அப்படி போட்டுமே ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இருமல் காய்ச்சல் வரல, சாரி, இருமல் சளி இதுதான் கொஞ்சம் அதிகமாக அட்டாக் பண்ணியிருக்குது. இப்போ ஓரளவுக்கு எனக்கு பரவாயில்ல. ஆனால் அந்த வாய்ஸ் த்ரோட் இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன மாற்றமாக இருக்குது. அது இங்கேருந்து நம்ம புறப்பட்டு போய் போகிறதுக்குள்ளே ரெடி ஆகிடும். வெயில் கொஞ்சம் நல்லா பளிர்னு பட்டுச்சுன்னா உடம்பு காஞ்சா சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தானே?
தக்காளி இருக்குது. இன்னைக்கு காய்கறி வாங்குறதுக்கு வண்டி வந்துருக்குது. வண்டி பக்கமே தான் இருந்துச்சு. போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். 3 சக்கர ஆட்டோ. என்ன வந்திருக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில்? Vegetable market. என்ன இருக்குது?
அந்த இது வாங்கிக்குவோம், சொரக்காயா.
சொரக்காயா?
அதெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம் இன்னைக்கு கொஞ்சம்.
பாட்டில் கார்டா?
மிக்சிங்.
இது ஒன்று வாங்கினேன், உனக்கு தெரியாது. ஒன்றும் இல்லை.
இது கொஞ்சம் நல்லா இருக்கும், சின்னது.
ஒன்று வாங்கி.
இது ஒன்று. வேற காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
சரி. சொரக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இது மூணுத்தையும் போட்டு ஒரு குழம்பு செய்யலாம் இன்னைக்கு. மூணுத்தையும் போட்டு ஒரு குழம்பு செய்யலாம். 70 ரூபா ஆனது காலையில் காய்கறி செலவு. கூட்டு குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. எந்த வேலை இருக்குதோ இல்லையோ, சமையலுக்கான வேலையை முதல்ல பார்த்துடணும். பட்னியாக இருக்க முடியாது.
ஒரு 70 ரூபா வேற நான் சாப்பிடுவேன். காய்க்கு
சமைச்சிட்டு இருக்கிறேன். சாப்பாடு செஞ்சு முடிஞ்சிருச்சு. குழம்பு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கு. சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு. ஃபோன் நோண்டி நோண்டி போர் அடிக்குதுங்க. எவ்வளோ தான் ஃபோன் நோண்டுறது? கொஞ்ச நேரம் படுத்தும் தூங்கி எந்திரிச்சாச்சு. வெயில் அடிக்குதுன்னு அந்த போர்வை கட்டினது கட்டின வாக்கில் இருக்கு. சரி, இதுக்கு மேலே ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். என்ன நான் சொல்றது? அவ்வளோதான்.